அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க குருசெல்வி கிருஷ்ணா. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில், அதாவது நம்ம பேச்சு வழக்கில் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம பதிவுல தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அதையும் தாண்டி நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய யூஸ்ஃபுல்லான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே முன்னோர்கள் சொன்னது தான், நம்ம சொன்னது எதுவுமே கிடையாது. ஸோ அவங்க சொன்ன அந்த விஷயங்களை வந்து நம்மளுடைய பதிவுல வந்து, அதாவது ஒரு தெளிவான புரிதல் எல்லாருக்கும் இருக்கணும். பழமொழிகள் வந்து தவறா புரிஞ்சுட்டு மற்றவங்க மேலேயும் பயன்படுத்திடக்கூடாது, அதுவும் அவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்துரும். அதே மாதிரி இப்ப இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கும் ஒரு தெளிவான புரிதல் நம்ம கொடுக்கணும், அவங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கு அதை கொண்டு போகணும். ஸோ இதுக்காக தான் வந்து நிறைய வீடியோஸ் நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நம்மளோட சேனல் வந்து போய் பார்க்கலன்னா பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு இன்ஃபர்மேஷன் தான். என்ன அப்படின்னா, இது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரியாதவர்களுக்காக அந்த பதிவு. இப்போ என்ன அப்படின்னா, இப்போ மொட்டை போடுறது, அதாவது யூஸ்வலாவே வந்து மொட்டை அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு வழக்கம், ஒரு சடங்கு மாதிரி பண்ணுவாங்க இல்லையா? இப்போ பெரியவங்க சின்னவங்க வித்தியாசம் இல்லாம, அதாவது என்னன்னா ஏதாவது ஒரு வேண்டுதலுக்காக நம்ம வந்து மொட்டை போடுவோம். கோயில்ல ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுட்டு பெண்கள் ஆண்கள் எல்லாருமே வந்து மொட்டை போடுறது அதை ஒரு வழக்கமா வச்சிருப்பாங்க. சிலர் அதை ஒரு ஹாபியா வச்சிருப்பாங்க. சிலர் வந்து ஒரு உடல்நல குறைபாடு ஏதாவது வந்து இந்த மாதிரி, அதாவது இந்த என்ன சொல்றது, சோரியாசிஸ் அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள், இல்லை வந்து புழுவெட்டு அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்காக கூட, உடல் நலம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்காகவும் மொட்டை போடுவாங்க. அதே மாதிரி பெண் ஈரெல்லாம் இருக்கக்கூடாது தலையில அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி பொடுகெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மொட்டை போடுறதையும் நம்ம பார்த்துருப்போம். இப்ப கோயிலுக்கு வந்து இந்த முடி காணிக்கை எதுக்கு கொடுக்குறாங்க, எல்லா காணிக்கையும் விட இது சிறப்பானது அப்படின்னு நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, இப்போ நம்மளுடைய அழகு, நம்மளுக்கு ஒரு கர்வம், ஒரு பெருமை அப்படி கொடுக்கறது என்னது அப்படின்னா நம்மளுடைய முடிதான். ஒருத்தரை பார்த்த உடனே ஒரு அழகு கொடுக்குது அப்படின்னா அவங்க முகத்துல அது தெரியறது என்னன்னா அந்த முடிதான் முதல்ல தெரியும். ஸோ அதை வந்து அதை வச்சு அவங்களுடைய தோற்றமே ரொம்ப அழகா தெரியும் இல்லையா? ஏன்னா முடி லைக் பண்ணாத ஆளே இருக்க முடியாது. ஸோ அப்பேற்பட்ட அந்த அழகு தரக்கூடிய அந்த முடியை வந்து நம்ம வந்து காணிக்கையா நம்ம கொடுக்குறோம். அதாவது நம்மளுடைய கர்வம் இல்லாம, நம்மளுடைய கர்வம் எல்லாம் குறையுது, நம்மளுடைய அகங்காரம் குறையுது, நம்மளுடைய பெருமை, இதெல்லாம் வந்து கொடுக்குற அர்ப்பணிக்கிற மாதிரி தான் கடவுளுக்கு. அதுக்காக தான் வந்து இந்த முடி காணிக்கை அப்படின்னு சொல்றது. இன்னும் சிலர் என்ன பண்றாங்கன்னா, பாதி முடி வந்து நான் கோயிலுக்கு வந்து காணி கொடுக்குன்னு சொல்லிட்டு பாதி முடி கட் பண்றது, இந்த நுனி முடி கட் பண்றது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. முழுசா நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஆத்மார்த்தமா செய்யணும். இந்த மாதிரி செய்யறவங்களையும் நான் பார்த்திருக்கேன். ஏன் அப்படின்னா, சும்மா நான் வேண்டிக்கிட்டேன், சும்மா நுனி முடி கொடுக்குறேன்னு அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. நீங்க முடி கொடுக்குறீங்க அப்படின்னாலே நான் அந்த சொல்ற மாதிரி தான் அர்ப்பணிக்கிறோம், நம்மளுடைய கர்வம் எல்லாமே நம்ம அர்ப்பணிக்கிறோம் இல்லையா? சோ அந்த ஒரு அழகையும் நம்ம அர்ப்பணிக்கிற மாதிரி தான் அதை முழுமையா செய்யணும். எந்த ஒரு விஷயத்தையும் ஆத்மார்த்தமா செய்யணும்.
சரி, இது ஒரு சைடு. சிலர் இது ஒரு ஹாபியா வச்சிருப்பாங்க, மொட்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சிலர் வந்து அது என்னன்னா நமக்கு இந்த தலையை மெயின்டைன் பண்ற வேலை இருக்காது அப்படிங்கிறதுக்காக போடுவாங்க, டைம் கொஞ்சம் சேவ் ஆகும்னு. சிலர் ரொம்ப ஸ்வெட்டிங்கா இருக்கு அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக இந்த மொட்டை போடுறத ஒரு வழக்கமா வச்சிருக்கவங்களையும் நம்ம பார்த்திருப்போம். இதையெல்லாம் தாண்டி குழந்தைங்களுக்கு, பிறந்த குழந்தைக்கு குறிப்பா நம்ம ஏன் வந்து பிறந்த மொட்டை வந்து சீக்கிரமா போடணும், மொட்டை போடுறாங்க இல்லையா, அதாவது பிறந்த ஒரு வயசுக்குள்ளேயே போட்டுறணும். ஏன்னா அது வந்து ஒற்றைப்படையில தான் போடுவாங்க. அதாவது 1 வயசு, 3 வயசு, 5 வயசு அந்த மாதிரி வந்து ஒற்றைப்படையில தான் போடுவாங்க. மேக்சிமம் அந்த 1 இயர்க்குள்ளேயே அதுக்கு வந்து மொட்டை போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த மாதிரி சொல்றாங்க அப்படிங்கிறதுக்கும், ஏன்னா முன்னோர்கள் எது சொன்னாலும் அதுல ஒரு ஆன்மீகம், அறிவியல் எதை சார்ந்து, ஆன்மீகம் சார்ந்து சொன்னாதான் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். அதுல அறிவியல் இருக்குன்னு சொன்னா அது ஓகே அப்படின்ற மாதிரி விட்டுட்டு போயிருவோம். சோ அதனால இதை மிக்ஸ் பண்ணி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு குழந்தை வந்து உருவாகுது, அதாவது பனிக்குடம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கருவறை, அந்த கர்ப்பப்பை. சோ அதுல வந்து 9 மாதங்கள் அந்த குழந்தை வந்து அதுலதான் வளருது. அப்போ அந்த வளரும் போது அதுக்குள்ள வந்து அந்த பனிக்குடம்னு சொல்றது, அது உள்ள வந்து நீர் இருக்கும், அதே மாதிரி ரத்தம். அந்த குழந்தை வந்து உருவாக ஆரம்பிச்ச உடனே அதனுடைய அந்த சிறுநீர், சோ எல்லாமே அந்த மலம் எல்லாம் கலந்து ஒரு லிக்விட் வந்து ஒரு கொலகொலப்பான ஒரு லிக்விடா தான் இருக்கும். அதுக்குள்ளதான் அந்த குழந்தை அந்த 9 மாசமும் இருக்கு, அந்த கழிவுகளுக்குள்ளதான். சோ அந்த பனிக்குடம் உடைஞ்சு அதுக்கப்புறம் வந்து குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு உடனே அதை வந்து நல்லா சுத்தம் பண்ணி கொடுத்துடுறாங்க இல்லையா? சுத்தம் பண்ணி கொடுப்பாங்க. அதை மேல உள்ள கழிவுகள் எப்படினாலும் வந்துரும், நம்ம உடம்புல உள்ளது அது மலம் வழியா வெளியில வந்துரும். ஆனா அந்த 9 மாதங்களும் அந்த தலையில இருக்கக்கூடிய அந்த திரவம் அது உறிஞ்சி இருக்கும்ல, அது எப்படி வெளியில போகும்? அந்த தலை அப்படியே பிசுபிசுப்பா இருக்கும்ல, 9 மாதங்கள் அதுல ஊறி இருக்கும்ல, அது எப்படி போகும்னா அந்த குழந்தையுடைய மயிர்கால்கள், அதாவது அந்த முடி வழியா, அந்த ரூட்ஸ் வழியா தான் நம்ம வெளியில அதை நம்ம இது பண்ண வேண்டியது இருக்கு. கண்டிப்பா அதை பண்ணிதான் ஆகணும். ஏன்னா குழந்தைக்கு பிற்காலத்துல ஏதாவது ஒரு நோய் தொற்று, பூஞ்சி தொற்று இந்த மாதிரி ஏதாவது மண்டையோட்டுல வந்துடக்கூடாது. சோ அதனாலதான் வந்து எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்து அந்த பிறந்த மொட்டை வந்து போடுறாங்க. அது மூலமா தான் அந்த திரவம் வெளியேறும், அந்த கழிவு வெளியேறும் தலையில உள்ளது. சோ இதுக்காக தான் வந்து சொல்லியிருக்காங்க. சம்டைம்ஸ் அது போகாட்ட கூட ஒரு 2-3 மொட்டையா போடுறதுக்கே இதுதான் காரணம். ஒரு தடவை போகாட்ட கூட அடுத்தடுத்து போடுறதுக்கு. அப்போ மொட்டை போட்டா முடி வளரும் அப்படிங்கிறதுக்காக முடி திக்காயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது வந்து அவங்கவுங்க ஜீன்கள் பொறுத்து தான். இப்போ மொட்டை போட்டுட்டே இருந்தா முடி அப்ப திக்கா வளர்ந்துகிட்டே இருக்குமா? அப்ப இல்லாதவங்களுக்கு எல்லாம் என்ன பண்றது? சோ அது வந்து இன்னும் அந்த மாதிரி நிரூபிக்கப்படலை. ஸோ என்ன அப்படின்னா முடி வளர்ச்சி நல்லா இருக்கும். ஏன்னா அது சின்ன குழந்தை இல்லையா, அதுக்கு வந்து ஈவனா அந்த முடி வளர்ச்சி நல்லா இருக்கும். ரெண்டாவது என்னன்னா அதுக்குள்ள அந்த பாடி ஹீட்டு அந்த அது இல்லாம இருக்கும். அந்த வெயில் காலத்துல போடுறதுனால கசகசப்பு இல்லாம இருக்கும். விட்டமின், குறிப்பா விட்டமின் டி அதுக்கு வந்து நல்லா கிடைக்கும். அப்ப கிடைக்கிறதுனால அந்த எலும்பு வளர்ச்சி, பல் வளர்ச்சி எல்லாம் நல்லா இருக்கும். நரம்புகள் தூண்டப்பட்டு மூளை வளர்ச்சி நல்லா இருக்கும். ஸோ அதுக்கு வந்து எந்த நோய் தொற்றும் ஏற்படாது. அப்போ ஒரு ஹெல்த்தியா இருக்கு, ஒரு ஹெல்த்தியான ஒரு ஆரோக்கியமான லைஃப்க்காக தான் இதை நம்ம போடுறோம்.
இது வந்து அதனாலதான் சொல்லியிருக்காங்க, பிறந்து மொட்டை எடுக்கலைன்னா தெய்வ குத்தம் ஆயிரும் அப்படின்னு அதை சொன்னதுக்கே அதுதான். அப்ப நம்ம இறைவனுக்கும் வந்து அவங்கவுங்க குலதெய்வம் அவங்கவுங்க வழக்கப்படி பாரம்பரியப்படி அந்த மொட்டை போடுறது அப்படிங்கறத ஒரு பெரிய சடங்கா ஒரு ஃபங்க்ஷனா பண்ணுவாங்க. ரொம்ப ஜாலியா இருக்கும். எல்லா உறவினர்கள்லாம் சேர்ந்து பண்றது ஒரு ஜாலி. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து அந்த சீர் வாங்குறது, தாய் மாமா மடியில உட்காந்து மொட்டை போடுறது, அதெல்லாம் வந்து இன்னும் கூடுதலா ஒரு அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. அந்த காது குத்துற ஃபங்க்ஷனும் அடிஷ்னலா வச்சிருப்பாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ எல்லாத்துக்குமே வந்து ஒரு காரண காரியம் இருக்கு. ஸோ இதுதான், அதாவது நல்லபடியா அந்த குழந்தை நல்லா இருக்கணும், எந்த நோய் நொடி இல்லாம இருக்கணும்னு இறைவன்கிட்ட பிரார்த்தனையும் பண்றோம். அதனுடைய ஹெல்த் விஷயத்தையும் இந்த மாதிரி நிறைய மொட்டை போடுறதுனால இவ்வளவு ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள் இந்த குழந்தைக்கு இருக்கு. ஸோ இதுதான் வந்து இன்றைய முக்கியமான பதிவு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. ஸோ இது மூலமா நிறைய யூஸ்ஃபுல்லா நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகள்ல நம்ம வந்து பழமொழியாகட்டும், உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம், அதே மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் முன்னோர்கள் சொன்ன எல்லாத்தையுமே நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள்ல கொண்டு வருவோம். ஸோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.